புகழும் எம்மை படைத்து ஆளக்கூடிய நாயன் அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே சொந்தமானது. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன் என்று உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் சான்று பாருகிறேன். சலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான எங்கள் நபி அல்லாஹுவின் தூதர் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அவர்களின் அருமை தோழர்கள் சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபு தாபிஈன்கள், கியாமத்துடைய நாள் வரும் வரந்திருக்கின்ற வரவிருக்கின்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதிலும், குறிப்பாக எம் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை இது ஒரு கடமை, ஃபர்து என்ற அந்த உணர்வோடு நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய அவனுடைய மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலாவும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எங்களுடைய நலவுக்காக இவற்றை எடுத்து நடங்கள் என்று கட்டளையாக சொன்ன விடயங்களை எடுத்தும், எமது நலனுக்காக இவற்றை செய்ய வேண்டாம், விலகி நடந்து கொள்ளுங்கள் என்று எம்மை தடுத்த காரியங்களை விட்டும் முற்றுமுழுதாக விலகி தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு வசியத்து செய்கிறேன். இத்தகுல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது புனிதமான ரஜபுடைய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதம் வந்தா எங்களுக்கு ஒரு துவாவை கேட்கறதுக்கு படிச்சு தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப், யா அல்லாஹ் இந்த மாசத்திலே, இந்த ரஜபுடைய மாதத்திலே நீ எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, நிம்மதியை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக. அதே போன்று எதிர்வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து, அதை அடுத்து வரக்கூடிய புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாங்கள் எப்படியாவது அடைந்து அந்த மாதத்திலே உள்ள நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் நசீபாக்குவானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதம் என்ற கொள்ளை எங்களுக்கு எல்லாருக்கும் நினைவுக்கு வாரது. இந்த ரஜபுடைய மாதம் ரஜபுன் ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம். ஏ இந்த மாதத்துக்கு இப்படி ஒரு சிறப்பு? இந்த மாதத்துல தான் இஸ்ரா மிஅராஜ் என்ற பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு வானங்களையும் கடந்து அல்லாஹ்வை தரிசித்து வந்த மாதம் இந்த மாதம்.
இந்த மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மிஅராஜுடைய நேரத்துல தான் தொழுகை பரிசாக அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு இந்த அஞ்சு வக்துடைய தொழுகை எப்படி கடமையோ அதுக்கு மேல் மிச்சமாக எங்கள் தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இன்னொரு படி கூட தஹஜ்ஜத்தும் கடமை. எங்களுக்கு சுபஹ், லுஹர், அஸர், மக்ரிப், இஷான்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத்தையும் ஃபர்லாக நினைச்சு தொழுவாங்க. அவங்களுக்கு அது கடமை. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய கால் வீங்கி இருக்கும். அதை பார்த்துட்டு யா ரசூலல்லாஹ், உங்களோட முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு தானே இருக்கிறது, உங்களுக்கு பாவம்னு சொல்லி ஒன்று இல்லைதானே, அப்படி இருந்தும் ஏன் நீங்க கால் வீங்கிறதுக்கு தொழணும்? இப்ப நாங்க கேட்கறத மாதிரி கடையில ஏ இவ்வளவு உங்களுக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் இருக்க கொள்ள, இவ்வளவு வசதி இருக்க போக்குள்ள ஏ கடையில இப்படி நின்று நின்று நீங்க தடமாறணும் கால் வீங்குற அளவுக்குன்னு நாங்க கேட்போமே. இத மாதிரி ஆயிஷா நாயை கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை இல்லையா, உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் நீங்கள் ஏன் இவ்வாறு நின்று வழங்குகின்றீர்கள் என்று கேட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக மாறணும் இல்லையா, அதுக்காக வேண்டிதான் தொழுகிறேன்னு சொன்னாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்களும் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த தொழுகையுடைய முக்கியத்துவத்தை இன்றைய குத்துபாவில கொஞ்சம் ஞாபகப்படுத்துவது இந்த மாதத்துக்கும் இந்த நேரத்துக்கும் பொருத்தம் என்று நினைக்கின்றேன். எல்லாருக்கும் தெரியும் தொழுகையுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வேண்டி மட்டுக்கும் எல்லாரும் பயான் கேட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் நல்லா தெரியும் தொழுகை எவ்வளவு கடமை என்றது. ஆனாலும் அது இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில சரியான முறையில வந்து சேரல்ல என்றதுதான் உண்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பைனல் அப்தி வ பைனல் குஃப்ரி தர்கு ஸலா. ஒரு அடியான், இது ஒரு அல்லாஹ்வுடைய அடியான், ஒரு முஃமினான அடியான் என்பதற்கும் இது ஒரு அல்லாஹ்வுடைய அடியான் அல்லாத மத்தவங்களுக்கும் உள்ள இடையில உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? தொழுகைதான். இப்ப நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு முஃமின் என்றதுக்கு ஏண்ட அடையாளம், எனக்குண்டான அடையாளம் தொழுகைதான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாளைக்கு மறுமை நாள்ல கேட்க கபூர்ல வெச்சத்தோட கேட்கப்படக்கூடிய கேள்வி மன் ரப்புக்க, உங்களோட ரப்பு தாரு. அதுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை காட்டி இவங்க யாருன்னு கேட்கப்படும். இதெல்லாம் அகீதா சம்பந்தமான கேள்வி. இபாதத்துக்கள் சம்பந்தமான கேள்வியில நோன்பு, ஜகாத்து, மத்தவங்களுக்கு கொடுக்கிறது, எடுக்கிறது, இந்த மாதிரியான கேள்வியில ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன? தொழுகையை பற்றி தான் கேட்கப்படும். அந்த கேள்விக்கு ஒருவர் ஒருவர் சரியான விடையை சொல்லி அதுல பாஸ் ஆகிட்டாருன்னா அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் அவரோட லேசா இருக்கும்.
தொழுகையுடைய அந்த கேள்வியில அவர் ஃபைல் ஆகிட்டாருண்டா அதுக்கு புற உள்ள கட்டங்கள் எல்லாம் அவருக்கு கஷ்டமா தான் இருக்கும். அல்லாஹு தாலா நாயன் எங்கள் எல்லாரையும் தொழுகையாளிகளாக ஆக்குவானா. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தொழுகையுடைய காலம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஹமத் அபூ தாவூதுல வரக்கூடிய ஹதீஸ், அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா வஹும் அப்னாஉ சப்அ சினீன். ஏழு வயசாக இருக்கின்ற நேரத்திலே உங்களோட பிள்ளைகளுக்கு தொழுங்கோ தொழுங்கோ தொழுங்கோன்னு சொல்லிக்கொண்டே இருங்கோ. எது வரக்காட்டிக்கும் பத்து வயது வரக்காட்டிக்கும் சொல்லிக்கொண்டே இருங்கோ. பத்து வயது ஆகிட்டால் அதுக்கு பின்னால அடிச்சு சரி அவங்கள தொலை வைங்கோன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அடிச்சு சரி தொழுறதுக்கு பழக்கிறது இந்த நேரத்துல? அல்லாஹ் தஆலா நான் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. மனிதர்களே, நீங்கள் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. ஏனென்றால் அந்த நரகத்தை, அந்த நெருப்பை பத்த வைக்கிறதுக்கு நாங்க கேஸால பத்த வைக்கிறத மாதிரி, கரண்ட்ல நெருப்பு பத்த வைக்கிறத மாதிரி, விறக போட்டு நெருப்பு பத்த வைக்கிறத மாதிரி, அந்த நரகத்துடைய நெருப்பு அதை எதை வச்சு பத்த வைக்கிறதா என்றா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகூதுஹன் நாசு அல் ஹிஜாரா. விறகு போடுற மாதிரி நரக நெருப்புக்கு போடப்படுறது மனிதர்களையும் கற்பாறைகளையும். நாங்க கல்ல போட்டா இன்றைக்கு நெருப்பு நூந்துடும், ஆனா அந்த நெருப்பு பத்துறதுக்கு போடுறதே பாறாங் கற்களை தானா. அப்படியான அந்த நரக நெருப்புல இருந்து உங்களையும் உங்களுடைய மனைவி மக்கள் உங்களோட புள்ள குட்டிகளை நீங்க பாதுகாத்துக்கோங்கோன்னு ரப்புல் ஆலமீன் சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மேலே சொல்லப்பட்ட இந்த ஹதீஸ் ஏழு வயசுல தொழுறத்துக்கு செல்லுங்கோ, பத்து வயசாயினாலும் பத்து வயசு வரக்காட்டின் செல்லுங்கோ, பத்து வயசாயினா அடிச்சு தொலை வைங்கோன்னு சொன்ன இந்த ஹதீஸ் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு உளவியல் பாடத்தை படிச்சு தருது. சைல்ட் சைக்காலஜி கன்சல்டன்ட் இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனை, புள்ளகளால சரி கஷ்டப்படுறாங்க பெற்றோர்கள். எப்படி புள்ள வளர்க்கணும் என்றத இந்த ஹதீஸ்ல இருந்து எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு தாராங்க. ஏழு வயசுல இருந்து அந்த புள்ளைக்கு தொழுங்கோ, சுபகு நேரம் வந்துட்டு எழுப்பாட்டி தொழுங்கோ, அவ்வளவுதான். குழம்புறதுக்கு ஒன்றும் இல்லை, டென்ஷன் ஆகுறதுக்கு ஒன்றும் இல்லை, தொழுங்கோ. லுகராயிட்டு புள்ள தொழுங்கோ, அசராயிட்டு தொழுங்கோ, தெரியும் செய்ய மாட்டான். திரும்பி இப்படி ஒவ்வொரு பக்துக்கும் செல்லணும். அப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்தாவது வயசு தொடக்கம் மூணு வருஷத்துக்கு செல்லணும். ஒரு விஷயத்தை பழக்கிறதுக்கு, ஒரு புள்ளைக்கு ஒரு விஷயத்தை பழக்கிற முறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. மூணு வருஷம் என்றா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், முந்நூறு நாள்னு வைப்போமே. அப்ப மூணு வருஷம் என்றா முந்நூறு மூணு ஒன்பது நூறு ஆய கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான நாட்களுக்கு செல்லணும் சும்மா.
தொழுங்கோ தொழுங்கோ. அப்ப ஒரு செயலை பழக்கிறதுக்கு அதுக்கு பின்னாலதான் காயங்கள் ஏற்படாதவாறு அந்த புள்ளையை கண்டிக்கிறது, அடிக்கிறது. இந்த ஏழு வயசுக்கு முன்னால என்ன செய்யணும்? ஒரு விஷயத்தை பழக்கிறதுக்கு வாப்பா வீட்டுல தொழுற, பேரண்ட்ஸ் வீட்டுல தொழுறாங்க, சுன்னத்து தொழுகை பர்லு தொழுகைய பள்ளியில தொழுணுமா இருந்தாலும் சுன்னத்து தொழுகையில வீட்டுல தொழுகிறதுதான் சுன்னத்து. இப்ப நாங்க ஜும்மா முடிஞ்சோம், இங்கே இருந்து தொழுதுட்டு போறோம், மிஸ் ஆகும் இடத்துக்காக வேண்டி வீடு பக்கத்துல என்ன வீட்டுல போய் தொழுகிறதுதான் சுன்னத்து. அது அந்த புள்ள பார்த்து கொண்டு இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப புள்ள பிறந்ததுல இருந்து ஏழு வயசு வர காட்டியும் எங்களுடைய செயலை பார்க்கணும். என்னடா இந்த மனுஷன் செய்யறாரு, குனிறாரு, எலும்புறாரு, நிமிர்றாரு, ஒவ்வொரு நாளும் இந்த டைமுக்கு இதை செஞ்சு கொண்டிருக்கிறாரு. ஏழு வயசு வரக்காட்டியும் எங்கட செயலைத்தான் அந்த புள்ள பார்க்கணும். அது வரக்காட்டியும் அதை அட்வைஸ் பண்ற வயசு இல்லது. புள்ள போன் எடுக்க வானம்னு செல்லி வேலை இல்லை. வாப்பட கையில போன் இருந்தா, உம்மட கையில போன் இருந்தா தானா அந்த புள்ள எடுக்கத்தான் செய்யும். இப்ப நாங்க மத்த விஷயங்களை பழக்க தேவையில்லை. இந்த தொழுகையுடைய விஷயத்துல நாங்க சரியான முறையில எங்களுடைய பிள்ளைகள்கிட்ட இந்த நடவடிக்கையை செஞ்சிட்டோம்னா மத்த எல்லாம் சீராயிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஏழு வயசு வரக்காட்டும் எங்களுடைய செயல் ஏழு வயசுல இருந்து பத்து வரக்காட்டிக்கும் செல்றது குழம்பு இல்லை. இப்பதானே சென்னன், நேத்தும் சென்னன், இன்றைக்கும் செல்றன் இல்ல, மூணு வருஷத்துக்கு செல்லணும். இன்னைக்கு நாங்க எத்தனை பேர் அப்படி செல்லி இருப்போம்? அதுக்கு முந்தி எல்லாம் குழம்பி முடிஞ்சு பத்தாவது வயசுக்கு பின்னாலதான் நாங்க அந்த புள்ளைக்கு ஒரு கண்டிப்பா கொடுக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்தில் அந்த புள்ள டைம் பார்த்து ஒரு லோஸ் பார்த்து டைமை பழகுறதுக்கு முன்னால எங்கட செயலை பார்த்து, ஆஹ் இது வெள்ள டைம், இது திங்கிற டைம், இது லுஹர் டைம், இது அசர் டைம்ன்றத ஒரு வாப்படையும் உம்மடையும் தொழுகை நேரத்தை வச்சு அந்த புள்ள ஒன்னாவது டைம் பார்க்கறதுக்கு பழகணும். அதுக்கு போறதான் ஒரு லோஸ்ல டைம் பார்க்கறதுக்கு பழக்கணும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படியே தலைப்பு குழந்தை வளர்ப்பின் பக்கம் பேத்திருமென்றதுனால இங்களை வந்துடுறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப ஏழு வயசுல இருந்து பத்து வயசுல இருந்து எங்கள்கிட்ட அந்த தொழுகையுடைய பழக்கம் வந்திருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதம் தொழுகை கடமையாக்கப்பட்ட இந்த மாதத்தில் இருந்தாவது நாங்க இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகையை கடைபிடிப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு உலகத்துல ஆக பெரிய ஒரு சவால் என்ன தெரியுமா? பிளைட்டையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஜெட்டையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, இங்கிருந்து எங்கெங்கேயோ எல்லாம் பாக்குறாங்க, இது ஒரு நாட்டுல இருந்து வேண்டிய நாட்டுக்கு அடிக்கிறாங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா பெரிய சவால் என்ன தெரியுமா? இன்றைக்கு உலகத்துல என்ன பெரிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சு கொண்டிருந்தாலும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஹாஸ்பிட்டல் கூடி கொண்டு போகுது. என்ன ஹாஸ்பிட்டல்? மனநோய். அந்த ஜாய் ஹாஸ்பிட்டல் கூடிக்கொண்டு போகுது அந்த நாடுகள்ல. அப்ப மனுஷனுக்கு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் கூடிக்கொண்டு போகுது இந்த காலத்துல. என்னதான் கண்டுபிடிப்புகள் கூடினாலும் வேர்க்குது என்று ஃபேனை கண்டுபிடிச்சாச்சு, அதையும் தாண்டி ஏசியை கண்டுபிடிச்சாச்சு, அதுக்குள்ளேயும் கையை வச்சு அவர் தலையை வச்சு என்ன செய்யறாரு? யோசிச்சு கொண்டு தான் நிற்கிறார், கவலையில தான் நிற்கிறார். அப்ப இந்த காலத்தை பொறுத்த வரையில பெரிய ஒரு சவால் மனக்கவலை, மன அழுத்தம், பழைய பாசையில சொல்றேன்னா ஆத்திரம். இது எல்லாருக்கும் அப்படி பதிஞ்சிக்கிற.
இதே மாதிரியான ஒரு கட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல மனக்கவலை வரும். வியாபாரம் லொஸ்டாவி, வீட்டுல பிரச்சனை, புள்ளகளோட பிரச்சனை, இல்லாட்டி பிரேக்கப் கேஸுகள், என்னமோ ஒன்று மனசுல அர்த்தம். இந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நிறைய கஷ்டமான நேரங்கள் வந்திருக்கிற, தாயிஃபுக்கு போனீங்க, கல்லால் அடிச்சாங்க, ரத்தம் வந்தது, எவ்வளவு கஷ்டம். உஹது யுத்தத்துக்கு போனீங்க, பல்ல கழட்டாங்க, பல்லு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு ஷஹீத் ஆயிட்டு. இப்படி யா ரசூலல்லாஹ் நீங்க நிறைய விஷயங்களுக்கு ஃபேஸ் பண்ணிக்கிறீங்க, உங்களை நிறைய கஷ்டங்களுக்கு நீங்க முகம் கொடுத்திருக்கிறீங்க யா ரசூலல்லாஹ். இதுல உங்களுக்கு மிச்சம் கஷ்டம் எது? பல்லு கலண்ட நேரம் உங்களுக்கு மனசுல கவலை அது வந்து கூடுதலா வந்ததா, இல்லாட்டி இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி கேட்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா. இந்த நேரத்துல அருமை நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆயிஷாவே ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, எனக்கு உண்மையில அந்த கூடுதலான கவலை வந்த நேரம் என்று உங்களுக்கு சொல்றேன்னா என்ன தெரியுமா? என்னுடைய முதல் மனைவி சையதுனா ஆயிஷ் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வஃபாத்தாகி நதிக்கிறையா, அதுதான் சரி கவலை. ஏன்னா எங்களோட எல்லா சுக துக்கங்கள்லையும் என்னோட இருந்த எல்லா கஷ்டம் வரப்போக்கள் விட்டுட்டு ஓடல்ல, அந்த கவலையான நேரத்துல எனக்கு கை தந்த எல்லா நேரத்திலையும் என்னோட இருந்த அந்த ஹதீஜா நாயகி என்ன விட்டு பிரிஞ்ச நேரம் இருக்கிற இல்லையா, அதுதான் சரியான கவலை, அதுதான் எனக்கு மனசுக்கு கவலையை தந்த நாள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சரியே, இப்ப இந்த சம்பவத்தை இங்க சொல்றேன் தெரியுமா? அந்த ஹதீஜா நாயகி வஃபாத்தாகின அந்த வருஷத்திலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாட்டனார் சாச்சா சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் வஃபாத் ஆகுறாங்க. அப்ப ரெண்டு கவலை. இப்படி மனசை மிச்சம் கஷ்டப்படுத்தின கவலை எந்த அளவுக்குன்னு சொன்னால் வரலாற்று தாரீகுடைய உலமாக்கள் இந்த வருஷத்தை பதிஞ்சிக்கிறாங்க. நாங்க சொல்ற சுனாமி வந்த வருஷம் என்று, கொரோனா வந்த வருஷம் என்று சொல்ற மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிச்சம் கஷ்டத்தை கொடுத்த வருஷம் ஆமுல் ஹுஸ்ன், கவலை ஆண்டு என்று வரலாற்று இருக்கிறது. அந்த வருஷத்துக்கு பேரே கவலை வருஷமா. இந்த கவலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்த நேரத்துல அல்லாஹ் தாலா நாயன் பிண்டைக்கு எங்களுக்கு இப்படி ஒரு கவலை ஒண்ணு வந்து நாங்க ஒரு டாக்டர்கிட்ட போனா என்ன செய்வாங்க? மருந்து எழுதி தருவாங்க, நல்லா படுக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு நல்லா மருந்து தருவாங்க. இல்லாட்டி என்ன செய்வாங்க? போயிட்டு மீன் பிடிங்க கொண்டுவாங்க. மீனை பிடிச்சு கொண்டிருந்தா கொஞ்ச நேரம் உங்களுக்கு மனசு ரெஸ்டா ராகத்தா இருக்குமென். இல்லாட்டி புடிச்சு வச்ச மீன் கலர் கலர் மீனை கொஞ்சம் பார்த்து கொண்டிருங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏசர் சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன தெரியுமா செஞ்சான்?
கூப்பிட்டான் மேராஜுக்கு. இந்த மாசத்துல தான், ரஜபுடைய மாசம். ஏழு வானங்களையும் கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க அங்க போய்த்து அல்லாஹ்வை சந்திச்சு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுமா? இந்த தொழுகையை தான் கொடுத்தான். இந்த தொழுகையை தான் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். இந்த தொழுகை மூலமாக ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கவலைக்கு ஆறுதலை கொடுத்தான். அந்த தொழுகை தான் எங்களுக்கும் கிடைச்சிக்கிறது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இகாமத் செல்ற டைம் வந்துட்டா என்ன தெரியுமா செல்வாங்களா? கும் யா பிலால், பிலாலே அகிமிஸ் ஸலா, தொழுகைக்காக இகாமத் செல்லுங்கள். அரிஹ்னா பிஹா, அந்த தொழுகையை கொண்டு எங்களுக்கு நிம்மதியை தாங்கும். என்ன மனுஷன் சிந்தனைகள் இருக்கிறதானே எந்த நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும். சாதாரணமா இந்த சந்தையிலிருந்து பெட்டாவுக்கு கொஞ்சம் இந்த டிராபிக் கூடுதலான நேரத்துல போய்த்து பாருங்க எப்படி இருக்கும் மனுஷன் என்று. மனசு எங்களுக்கு தெரியாம அப்படியே இறுகி பைத்திக்கிறது. அதோட சேர்த்து பிரச்சனைகளுமே தான் மனசெல்லாம் இறுகி பைத்திருக்கும். அப்ப எங்களுடைய சிந்தனைகள் எந்த நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்ப எங்கட சிந்தனையை கட் பண்றதுக்காக வேண்டி ஒரு நாளா கஞ்சி டைம் தொழுதே தீரணும். என்ன பெரிய ஜனாதிபதியாக இருந்தாலும் நாட்டுல எல்லாரும் கடல்ல மூழ்கி கொண்டிருக்கிறாங்க, தண்ணியில மூழ்கி கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்க உபகாரம் செய்யணும் என்று அந்த அளவுக்குள்ள பிரச்சனையில இருந்தாலும் லுகர் டைம் தொலைத்தான் வேணும். அசர் நிப்பாட்டணும் சிந்தனை. எங்கட யோசனை பேத்து கொண்டே இருக்கிறது. பிசினஸ்ல இப்படி ஆயிட்டனே, இன்னும் இப்படி ஆகுதே, அதுவும் இப்படி ஆகுது, அந்த கண்டெய்னரும் மிஸ் ஆகுறாமே, அங்கே பிரச்சனை. இப்ப லுகருடைய டைம், பாங்குடைய நேரம், அப்படியே எங்களுடைய சிந்தனையை நிப்பாட்டணும். இப்ப நிப்பாட்டி வந்து நாங்க தக்பீரை கட்டுகின்றோம். சுஜூது செய்யற மீன் பிடிக்கிற நேரத்து மீன் பிடிக்க செல்றதுக்கு எங்கட சிந்தனை எந்த நேரம் அதிலே இருக்குமா? வீட்டுடைய யோசனை அந்த யோசனை எல்லாம் இல்லை. இப்ப தூண்டலை போட்டு புடிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல எப்ப இழுக்கும் எப்ப இழுக்கும். பெரிய பணக்காரால் கோல் பண்ணா வீட்டுக்கு மீன் வந்து சேராமல் இல்ல, ஆனா மனசுல கவலை, டாக்டர் செல்ற போய் மீன் பிடிங்க கொண்டு தூண்டலை போட்டு பார்த்து கொண்டிருக்கிறார், மீன் இழுத்தத்தோட பிடிச்சி இழுக்கிறதுக்காக, ஏ சிந்தனையை கன்வெர்ட் பண்றதுக்காக வேண்டி, எங்களோட சிந்தனையை ஒருமுகப்படுத்துறதுக்காக வேண்டி நாங்க அதைத்தானே செய்யறோம். தொழுகையில வந்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கட்டினா சுஜூது செய்யற இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே எங்களுடைய சிந்தனை ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை சின்னத்துல ஏழு வயசுல பழகினதை நாங்க பத்து வயசாக போல தொலாட்டி அடி வாங்கி பழகினது நாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப நாங்க லுகருடைய நேரம் வரக்கொள்ள என்ன பெரிய உலகம் முடிந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்கட வேலை இதுதான். நான் ஒரு முஃமின் இல்லையா, அசர் நேரம் வரக்கொள்ள வந்து தக்பீரை கட்டிடுவான் என்ற சிந்தனை எல்லாமே இந்த ஒரு சிந்தனைக்குள்ள வந்துடும். அல்லாஹ் தாலா நான் என் குர்ஆன்ல சொல்றான், இந்த மன அழுத்தத்தை பத்தி சொல்ல கொள்ள இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ, சூரத்துல் மஆரிஜ்ல சொல்றான், மனிதன் இருக்கிறான் தானே ஓவர் பேராசை, உண்டு. அப்படி இந்த நேரம் பேராசை மனுஷனுக்கு ஓவர். இன்னல் இன் அப்படித்தான் நான் படைச்சிக்கிறேன் என்றான். யாரையும் தவறா நினைச்சு கொள்ளவான. இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதன் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கின்றான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, ஒரு சின்ன கஷ்டம் வந்தா போதுமே பதறி பைத்திடுறான். ஒரு நோய் ஒன்று வந்தா, இல்லாட்டி ஒரு சின்ன லொஸ்டொண்டு ஆயினா, இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, மனிதன் பதறி பதட்டமாயிடுறான். வைதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ, அதே நேரத்துல ஒரு நலவு வந்துட்டுன்னா ஆளை பிடிக்கிறதுக்கே இயலாது. இப்படி கஷ்டம் வர போக்குள்ள ஒரு நிலைமை, கெடுதி வர போக்குள்ள ஒரு நிலைமை, நலவு வர போக்குள்ள ஒரு நிலைமை, இப்படி கவலையில புல்றதும் இது வந்து செலாக்களுக்குத்தான். இதுல விதிவிலக்கு இல்லல் முசல்லீன், தொழுகையாளிகளை தவிர. என்னதான் தண்ணி தலைக்கு மேலுக்கால போனாலும் தொழுகையாளிகளுக்கு இந்த கஷ்டம் இல்லை. ஆனா நாங்களும் தொழுகிறோம் தான், இவ்வளவு நாளா தொழுகிறோம் தான். ஆனா இன்னும் எங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டம். அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றான், அல்லதீனஹும், தொழுகையாளிகள் என்றாலும் அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், உட்டுட்டு தொழுகிறார்கள் அல்ல, தன்னுடைய தொழுகையிலே தாயிமாக தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களை தவிர இவங்களுக்கு வந்து என்னதான் சுனாமி வந்தாலும், என்னதான் புயல் வந்தாலும், எது வந்தாலும் அவங்கள உசுப்ப இயலாது. அந்த நேரத்தை அவங்க ஸ்ட்ராங்கா தான் நிற்பாங்க. வேணுமெண்டா கவலை வரும், அந்த லுகர் நேரம் வரக்குள்ள அவருக்கு அது முடிஞ்சு தக்பீரை கட்டிடுவாரு, அவருடைய சிந்தனை இங்கே வந்துவிடும். ஆஹ் அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பயிற்சி எங்களுக்கு போக தேவையில்லை இந்த டாக்டர் மார்க்கிட்டே. இந்த தொழுகை ஒழுங்கா நாங்க தொழுது வந்திருந்தா எந்த டாக்டர் மார்க்கிட்டையும் போக தேவையில்லை நாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொக்கிஷம், இந்த தொழுகை என்ற இந்த பொக்கிஷம் எங்களுக்கு கிடைச்ச மாசம் தான் இந்த புனிதமான ரஜபுடைய மாதம். இந்த தொழுகையை நாங்க இந்த மாசத்துல இருந்து புடிச்சு கொள்ளணும், டைமுக்கு தொழணும். என்ன பெரிய ஆபீஸ்ல நாங்க வேலை செஞ்சாலும், எவ்வளவு பெரிய இடத்துல வேலை செஞ்சாலும், நானண்டா இப்படித்தான் பன்னெண்டு காலண்டா டக்குன்னு உழுடுத்து ரெண்டு, எவ்வளவு பெரிய வேலையா முசல்லாவை போட்டாச்சு, ரெண்டு ரக்கா தொழுதாச்சு, அஞ்சு நேரம் தொழுதுட்டோம்டா அல்ஹம்துலில்லாஹ், மனசு நிம்மதியாக சந்தோஷமாக வாழலும். அதே நேரத்துல ஒரு விஷயத்தை சொல்லி முடிவுக்கு வந்துகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட தொழுகை இன்றைக்கு எப்படியாக இருக்கிறது என்றா, ஏதோ தொழுது கொண்டிருக்கிறோம், தக்பீர் கட்டினாலும் எங்களுடைய சிந்தனை எங்களுக்கு எங்கேயோ இருக்குது. மொஹப்பத்தோட கலந்த தொழுகையா இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுதனோ அதே மாதிரி நீங்களும் தொழுங்கோண்டாங்க. இந்த ஹதீஸ் நல்லா நினைவு வச்சுக்கொள்ளணும். நான் தொழுத மாதிரி நீங்க தொழுங்கோண்டு. தொலை போக்குல நாங்க உசல்லி என்று தக்பீர் கட்டுறோம், நான் தொழுகிறேன் என்று. இந்த நேரத்துல நாங்க எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு சம்பவத்தை சொன்னா விளங்கும். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு இடத்தால போற நேரத்தை தலையை குனிச்சு கொண்டு போறாங்களாம்.
திருப்பி வராங்க, தலையை குனிச்சு கொண்டு வராங்க. கூட இருந்த கூட்டாளிமார் கேட்டாங்க, பெரியவரே என்ன இந்த இடத்தால போகல தலையை குனிச்சு கொண்டு வாரீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, இந்த இடத்தால போகல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையை குனிச்சு கொண்டு போனாங்க. ஏ, ஒரு மரத்துல கொப்பு இருந்து அதனால குனிச்சு கொண்டு போனாங்க. சரி, அப்ப மரத்துல கொப்பு இருந்தா குனிஞ்சாங்க, சரி சரி, நீங்க எதுக்கப்பா குனிறீங்கன்னு. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? பெருமானாருடைய தலை குனிஞ்ச இடத்துல ஏண்ட தலையை நான் எப்படி நிமிர்த்தி கொண்டு போறது? அவங்க முகப்பத்துல பேசின பேச்சு. இப்ப எங்களுக்கு நாங்க போய் அந்த இடத்தை தேடி கொண்டு போய் குனிய போக தேவையில்லை. நாங்க அது மக்காலிக்குமோ மதீனாலிக்குமோ அப்துல்லா முரளியில அவங்க செஞ்ச மாதிரி நானும் போய் என்ன கொஞ்சம் தலையை குனிச்சிட்டு வருவோமே, தேடி போக தேவையில்லை. எங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஈக்கிறது. உசல்லி, நான் தொழுகிறேன். கையை தூக்குற நேரத்துல பெருமானார் இப்படித்தானே தூக்கினாங்க கைய, இப்படித்தானே கையை கட்டினாங்க, அவங்க இப்படித்தானே குனிஞ்சாங்க, அவங்க இப்படித்தானே நிமிர்ந்தாங்க. பார்வை சுஜூது செய்யற இடத்துல தொழுகிறது அல்லாவுக்காக வேண்டி தார மாறி தொழுகிறோம், பெருமானார மாறி தொழுகிறோம். தக்பீர் கெட்டினதுல இருந்து சலாம் கொடுக்கிற வரக்காட்டிக்கும் இந்த சிந்தனையோட தொழுது பாருங்கோ, எங்களுக்கே தெரியாம எங்கட மனசால ஒரு சிரிப்போட தொழுதுபடும். இப்படித்தானே குனிஞ்சி அந்த அந்த சம்பவத்தை நினைவு வச்சுக்கொள்ளணும். அப்துல்லா உமர் எல்லாம் குனிஞ்சதை நினைவு வச்சுக்கொள்ளணும். அந்த முஹப்பத்தோட ரெண்டு ரக்கா தொழுது பாருங்கோ. அன்புக்குரிய சகோதரர்களே, முஹப்பத்து கூடுற நேரத்துல தொழுகை கூடிவிடும். தசவுஃப் கூடுற நேரத்துல டைமுக்கு தொழுவாரு. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு என்ன நடந்திருக்கிறேன்னு சொன்னா, முஹப்பத்து கூடுற நேரத்துல தசவுஃப் குறைய நேரத்துல சிலவங்க அறியாமையால தொழுகையை விட்டுட்டு இருக்கிறாங்க. தொழுகை கூடணும் அந்த டைமுக்கு. பாங்கு பன்னெண்டு பதினஞ்சு கண்டா அந்த நேரத்துல தானே சலவாசம் தக்பீர் கட்டினாங்க. அந்த நேரத்துல பார்த்து நானும் கெட்டுறேன், அந்த நேரத்துல பார்த்து நானும் குனிறேன். இந்த சிந்தனையோட இந்த அமைப்புல நாங்க இன்ஷா அல்லாஹ் தொழுது பார்ப்போம். தொழுகையுடைய ருசி எங்களுக்கு விளங்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த தொழுகையுடைய கைப்பயத்துகள் இருக்கிறது, அவற்றை செல்லத்துக்கு ஜும்மா இடம் கொடுக்கல. ஏன்னு சொன்னா எங்களுடைய மன அழுத்தங்கள் இன்றைக்கு ஒரு பெரிய சவால். கொஞ்ச நேரம் பாருங்க, எங்களுக்கு மன அழுத்தம் வந்தா எங்களுக்கு தெரியாமலே இந்த அடிவாய் பற்கள் எல்லாம் கெட்டிப்படும். அப்படி இந்த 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 சந்தியில இருந்து பெட்டாக்கு போய்த்து பாருங்களேன், மிச்சம் தேவையில்லை. டிராபிக் நேரத்துல எங்களுக்கு தெரியாமலே வாய் அப்படி கட்டி பட்டிக்கும், பல்ல கடிச்சு கொண்டு இப்போ மன அழுத்தம் வரப்போக்குள்ள வார ஒரு அடையாளம் அது. அப்ப நாங்க என்ன செய்யறோம், தக்பீர் கட்டினத்தோட சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதோணும், நினைக்கிறது இல்லை. தக்பீர் கட்டினா சூரத்துல் ஃபாத்திஹா நினை வாயை திறக்கிற எங்களுக்கு வாய் திறப்படுது. அதனாலதான் எந்த நேரமும் திக்ரோட சலவாத்தோட இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் வராது இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த தொழுகையை நாங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்களோ அதே போன்று தொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய தொழுகைகளை கபூல் செய்வானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மான், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், முஃமின்கள் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ நிம்மதியை தருவாயாக. தொழுகையிலே எங்களுக்கு நீ கண் குளிர்ச்சியை தருவாயாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.